கிராமங்களின் பொருளாதார நிலையை மேம்படுத்த பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து நடவடிக்கை எடுத்து வருவதாக பிரதமர் modi தெரிவித்துள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் ஓராண்டு சிறந்த வளர்ச்சி என்ற நிகழ்ச்சியில் பிரதமர் modi கலந்து கொண்டு 46,300 கோடி மதிப்பிலான 24 திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி சிறப்புரையாற்றினார். அப்போது கடந்த ஓராண்டில் ராஜஸ்தான் மாநில வளர்ச்சிக்கு முதல்வர் பஜன்லால் சர்மா மற்றும் அவரது அமைச்சரவை குழுவினர் கடுமையாக உழைத்துள்ளதாகவும் அதன் மூலம் ராஜஸ்தானில் தண்ணீர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காணப்பட்டுள்ளது என்று கூறினார். ராஜஸ்தானில் இன்று நடக்கும் நவீன வளர்ச்சி பணிகள் வருங்கால சந்ததியினருக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்றும் இது வளர்ச்சி அடைந்த மாநிலத்தை உருவாக்க உதவும் என்றார். ராஜஸ்தான் மாநிலம் வளர்ச்சி அடையும் போது இந்தியாவும் வேகமாக வளரும் என்பதால் வரும் ஆண்டுகளில் இரட்டை இன்ஜின் அரசு வேகமாக செயல்படும் என்றார். மேலும் கிராமங்களின் பொருளாதார நிலையை மேம்படுத்திய பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் ராஜஸ்தான் அரசு மின்சாரத்துறையில் பல ஒப்பந்தங்களை செய்துள்ளதால் விவசாயிகள் அதிக பயன் பெறுவார்கள் என்றும் அவர் அப்போது கூறினார்.